பிரான்சில் வாழும் இலங்கை பெண் ஒருவர் கணவருடன் இணைந்து பல இலங்கையர்களை ஏமாற்றி பண மோசடி செய்துள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் வாழ்வோரை பிரான்ஸ் உட்பட ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்புவதாக அல்லது வேலை பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடி செய்வதாக தெரிய வந்துள்ளது. பிரான்சில் வாழும் இந்த தம்பதி சமூக வலைதளம் ஊடாக விளம்பரம் செய்து இலங்கையர்களை பலரை ஏமாற்றிய பின்னர் கையடக்க தொலைபேசி இலக்கங்களை மாற்றிவிடுவதாக தெரிய வந்துள்ளது. பெலாரஸ் பல்கலைக்கழகங்களுக்கு மாணவர்களை வரவழைத்து 3 மாதங்களின் பின்னர் அவர்களுக்கு பிரான்சில் அல்லது போலந்தில் வேலை பெற்றுத் தருவதாக குறித்த தம்பதியால் உத்தரவாதம் வழங்கப்படுகிறது. அதற்கமைய பெலாரஸ் பல்கலைக்கழகங்களுக்கு வரும் மாணவர்கள் 3 மாதங்களின் பின்னர் இந்த தம்பதிக்கு அழைப்பு ஏற்படுத்தும் போது அந்த இலக்கம் செயற்படாது என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த பெண்ணை நம்பி வெளிநாடுகளுக்கு வந்த இலங்கையர்கள் பலர் நிர்கதியாகிவிட்டதாகவும் வேலை இருப்பிடமின்றி நடுவீதியில் தவிப்பதாக கூறப்படுகிறது. மேலும் பலர் பணத்தை செலுத்திவிட்டு இவர்களை தொடர்பு கொள்ள முடியாமல் இலங்கையில் கடன் நெருக்கடியில் சிக்கியுள்ளனர். மேலும் இலங்கையில் வசிக்கும் பலருக்கு ருமேனியாவில் வேலை அனுமதி பத்திரம் செய்து தருவதாக கூறி ஏமாற்றுவதாக கூறப்படுகிறது. அத்துடன் பிரான்ஸ் வாழ் இலங்கையர்கள் இந்த பெண் மற்றும் அவரது கணவர் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு பாதிக்கப்பட்ட மக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.